Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, நான் விநாயகர் சதுர்த்திக்கு எப்படியெல்லாம் kolukkattai செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. அதுக்கு முக்கியமானது வேர்க்கடலை. அதை வந்து நான் நல்லா வறுத்து ஆற விட்டுருக்கேன். அப்புறமா நான் வந்து மாவு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு மெஷர்மெண்ட்டுமே எடுக்கலை. நாலு பேர் எங்கள் வீட்டில் இருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட மாவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். சுடுதண்ணி வந்து ஒரு தோராயமாக நான் கொதிக்க வச்சு அதில் வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ட பிறகு அதை இறக்கிட்டு வந்து அதில் நான் மாவு போதுமான அளவு கொட்டி கிண்டிக்கிட்டே இருந்தேன். அந்த மாவு நல்லா கிண்டி கெட்டி பதம் வந்த உடனே நான் மாவு கொட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை இன்னும் நல்லா ஃபைனாக வந்து அதை பிசைய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ஸ்மூத் ஆன உடனே அதை வந்து வச்சுட்டு இந்த வேர்க்கடலையை வந்து தோல் எடுத்துகிட்ருக்கேன். வேர்க்கடலையை வந்து தோல் எடுக்கும்போது நம்ம வீடு ஃபுல்லாக பரவாமல் இருக்கிறதுக்கு
ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு நியூஸ் பேப்பரில் புடச்சிக்கலாம், அல்லது சிங்க்கில் கூட புடச்சி எடுத்துக்கலாம்.
தேங்காவையும் வந்து நான் திருகி எடுத்துக்கிட்டேன். அதாவது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதையும் பார்த்திங்கன்னா இப்போ நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவை வந்து லைட்டாக நெய் ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு பூரணம் சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெல்லத்தை வந்து நல்லா நசுக்கி சூப்பராக வச்சுருக்கோம். க்ளீனாக வெல்லத்தில் வந்து எதுவுமே இல்லாத அளவுக்கு நீட்டாக வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பூரணம். இந்த கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கக்கூடிய அந்த பூரணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் கொழுக்கட்டையில். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் ரொம்ப நல்லாவே வந்து கொழுக்கட்டையை செஞ்சேன். ஏலக்காய் வந்து நான் போட்டு ஒன்று தான் போட்டு அரைச்சேன், இன்னொன்று போட மறந்துட்டேன். ஸோ அது வந்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் திரும்ப ஒரு தடவை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு kolukkattai மாவு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், kolukkattai மாவை எடுத்து நான் கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி வந்து கிண்ணம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது உள்ளார நம்ம வந்து பூரணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அச்சுலாம் வச்சு செய்யறதில்ல அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே வர்றது கிடையாது. நாம் கையில் செய்யறதுக்கு ஈக்குவல் எதுவுமே வராது அப்படின்னு தான் நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து நமக்கு டைமும் வந்து ரொம்ப குயிக்காக முடிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் நமக்கு விருப்பப்படி நம்ம அழகாக வந்து செஞ்சுக்கலாம். அச்சில் செய்யும்போது நாம் அதோட போக்குக்கு ஏற்ற மாதிரி மாவு வந்து அப்ளை பண்ணுவோம். அதில் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அது வந்து பார்க்கறதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா வருமா என்னன்னு தெரியாது. ஒரு ஒரு ஷேப் தான் வந்து கரெக்டாக வரும், ஒரு ஷேப் சரியாக வராது. ஸோ அதிலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நான் பாருங்கள் கையிலேயே வந்து மோதகம் ஷேப்பு, பாலு, அதுக்கப்புறம் நார்மலான kolukkattai எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ இட்லி சட்டியில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் வேக வைக்க போகிறேன். பட் சைடில் கிர்ஜித் என்ன பண்ணிகிட்டு இருந்தான் அப்படின்னா, நான் அச்சில் ட்ரை பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணான். சரி, நமக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவனுக்கு டைம் கிடக்குல்ல, அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நமக்கு டைமும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைங்கிறதுனால. ஸோ அவன் வந்து ட்ரை பண்ணி சூப்பராக எடுத்தான். ஸோ எல்லாத்தையும் வந்து நாம் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விரிசல் எதனால் வந்திருக்கு அப்படின்னா, நான் சூடாக எடுத்துட்டேன். அதனால் நம்ம சூடு ஆறின பிறகு எடுக்கணும். எடுத்தால் தான் இந்த மாதிரி வந்து வரும். அவ்வளோதான். மற்றபடி கொழுக்கட்டை எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த மூக்குக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இந்த சுண்டலை வந்து ஒயிட் சுண்டல், இதை நைட்டே நான் வந்து நல்லா ஊற போட்டுட்டு காலையில் இந்த குக்கரில் போடுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. நானே பாத்திரத்தில் பதமாக வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து விநாயகருக்கு தேவையான அழகான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு படையலை வந்து நாங்கள் போட்டுட்டு விநாயகரை சூப்பராக வழிபாடு செஞ்சிட்டோம். விநாயகர் சதுர்த்தி செலப்ரேஷன் எங்கள் வீட்டில் இப்படி தாங்க போச்சு, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.